கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து பல அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் சம்பந்தமான வதந்திகளை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுல ஒண்ணு, அவர்களுடைய வழக்கறிஞர் அவரே சொல்றாரு, நைட் நேரத்துல எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும் அப்படின்னு. ஆனா நைட் நேரத்துல சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் அரசு சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ இல்ல அவசர நிலையோ இருந்தா மாவட்ட நிர்வாகத்தோட அனுமதியோட நைட் நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம் அப்படின்றத தெளிவா விளக்கியாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கதைக்கு என்ன வர்றாங்கன்னா, 41 பேரை எப்படி இவங்க 4 மணி நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, இல்ல 30 பேரை எப்படி 3 மணி நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிற மாதிரி ஒரு பொய்யை பரப்புறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, 3 மணி நேரத்துல 30 போஸ்ட்மார்ட்டம் நடக்கல, 4 மணி நேரத்துல 40 போஸ்ட்மார்ட்டம் நடக்கல. இதுதான் உண்மை. ஆனா இத திரும்ப திரும்ப பரப்புறது மூலமா அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணது தமிழ்நாடு அரசு. அப்ப ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு ஒரு பொய்ய மனசுல விதைக்கக்கூடிய ஒரு வேலையை பாக்குறாங்க. உண்மையிலேயே திரும்பவும் சொல்றேன், 4 மணி நேரத்துல 40 போஸ்ட்மார்ட்டம் நடக்கல. எப்பவும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடக்கும், எவ்வளவு நேரத்துல நடக்கும் அப்படின்னா அதிகபட்சமா 1 மணி நேரம். அப்ப இந்த கரூர் சம்பவத்துல இருந்தது 41 பேரு, அங்க இருந்தது 2 டேபிள்னு கூட வச்சுக்கோங்க, அங்க இருந்தது 16 டாக்டர் கொண்ட டீம். அப்ப கரூர் சம்பவம் எப்ப நடக்குது? சனிக்கிழமை ஈவினிங் 7:30 மணிக்கு. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட் போஸ்ட்மார்ட்டம் தொடங்கப்படுது, முடிக்கிறது நைட்டு கிடையாது. இவங்க சொல்ற மாதிரி 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல முடிஞ்சிருந்தா நைட்டு 12 மணிக்கு தொடங்கி விடிய காலையில 4 மணிக்கு 41 பேருக்கும் போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கணும். அப்படி நடந்தாதான் 4 மணி நேரத்துல நடந்துச்சுன்னு அர்த்தம். ஆனா அந்த 41வது பாடிக்கு போஸ்ட்மார்ட்டம் நடந்த நேரம் வந்து அடுத்த நாள் சாயங்காலம் 4 மணி. அப்ப என்னன்னா சனிக்கிழமை சாயங்காலம் 7:30 மணிக்கு நடந்த சம்பவத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் நடக்கிறது அடுத்த நாள் சாயங்காலம் 4 மணின்னு வச்சுக்குவோமே. அப்ப கிட்டத்தட்ட 20 மணி நேரம் நடந்திருக்கு. சரி, ஒரு 4 மணி நேரம் தள்ளி ஆரம்பிச்சிருந்தாலும் 16 மணி நேரம் நடந்திருக்கு. 41 பாடிகளுக்கான போஸ்ட்மார்ட்டம் அவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டு தான் கொடுத்திருக்காங்க. இந்த உண்மையை கூட புரிஞ்சுக்காம தொடர்ந்து இவங்க 4 மணி நேரத்துல நடந்துச்சுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய பொய். அதனாலதான் தவெக பிணத்தின் மீது அரசியல் செய்யுது அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து நாங்க வச்சுக்கிட்டே இருக்கோம். வதந்திகளை நம்பாதீங்க, தமிழ்நாடு அரசு சரியா செஞ்சிருக்குன்னு டாக்டர் ஒருவர் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.